ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
ஐயோ, நான் சொன்னதெல்லாம் குத்துற வேண்டாம்.
நான் கூட முப்பது ரூபாய் நாம இவ்வளவு தூரம் அலைஞ்சு வாங்கினவே.
அதே உடம்பு கரங்கிருச்சா?
ராமாயணத்தை யார் எழுதுனா?
சமஸ்கிருதத்துல தமிழ்.
ஐயாப்பா, அப்படியே புலவர் அவரு. சமஸ்கிருதத்தில் தமிழே.
ஏ
சரி, சமஸ்கிருதத்தை சொல்லு.
வால்மீகி ஒட்டக்கூத்தர் எழுதினாங்க.
சமஸ்கிருதத்திலையா?
சரி, எது எழுதினாங்க?
சரி, வால்மீகி சமஸ்கிருதம் எழுதினாரு, ஒட்டக்கூத்தர் எழுத எழுதினாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி சொல்லு.
சரி, கம்பர் எழுதினாரியா இல்லையா? ஆமா
தமிழை தமிழாக்கம் செய்தார்கள் கம்பனும் ஒட்டக்கூத்தரும்.
ஆமா,
தெரியுமா? அதான் படிச்சவன் பாட்டை கொடுத்தா
எழுதுன ஏட்ட கொடுத்தேன்.
சிறப்பு. இதிலே கம்பரால் இன்னைக்கு கம்பராமாயண நூல் இருந்தாலும் கூட அந்த கடைசி காண்டத்தை யார் சேர்த்ததுன்னா ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தரு.
அதுதான் ஒட்டக்கூத்தருக்கு தனி சிறப்பு.
முத ஒட்டக்கூத்தருக்கு ஏன் ஒட்டக்கூத்தர் முத பேர் வச்சு தெரியுமா?
அப்பா, இது ஒரு பெரிய கேள்வியை கேட்டுவிட்டாரு.
கேட்டா சொல்லணும்.
வெட்டப்பட்ட தலையை ஒட்டம்னா பந்தயம், பந்தயம் வைத்து பாடல் பாடி தலையை ஒட்ட வச்சதுனால வெட்டப்பட்ட தலையை கவிபாடி ஒட்ட வைத்த பெருமையின் காரணமாக அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் ஒட்டக்கூத்தர். இதெல்லாம் ஒரு கேள்வியான?
வெட்டப்பட்ட, இருங்க இருங்க, வெட்டப்பட்ட தலைய கவிபாடிய ஒட்ட வச்சாரு ஒட்டக்கூத்தர்.
ஆமா,
அவர் கவிபாடி ஒட்ட வச்சார்ல, அந்த கவி என்ன கவி?
இதுக்கு தான் நீ அங்கே சுத்தி வந்தியா? சரி, கதையை சுமூகமாக நடத்த வேண்டும்.
கவிபாடி ஒட்ட வச்சாரு, கவி என்ன கவி?
என்னுடைய பற்றிய விவரங்களை தாங்கள் முறையாக கேட்டீர்கள் என்றால் கதையை நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கதையை நடத்துறதுக்கு நான் என் பேரு எங்க அப்பா பேரு எல்லாம் கேட்பீரு.
என்னது? அதெல்லாம் கேட்க மாட்டேன். கவிய சொல்லியா? நாராயணா ஓரா எனக்கு பேச தெரியுதா?
ஏன்னா நாராயணா சொல்றதான வந்திருக்கேன். நாராயணா அப்புறம் ஓராயணா என்ன பேச்சு?
அப்புறம் என்ன?
வாங்க நமக்குள்ள ஏன் சண்டை, ஏன் நமக்குள்ள சண்டை சச்சரவு?
ஐயா நீ யாரு? போய கவி பேசுறியா?
சரி, கொஞ்சம் சுமூகமா போனா என்ன செய்யறான்னு பார்த்தேன். மனதுக்குள்ள அவ்வளவு வன்மம் இருக்கலாம் என் மேல உனக்கு.
ஆமா.
நீ கேட்டிய கேள்வி இங்க பாரு, இதெல்லாம் ஒரு கேள்வி நினைக்கிறியா? சின்ன கேள்வி சொல்றேன் கேட்டுக்க. என்ன கவிவாடி ஒட்ட வைத்தார் கேள்வி சொல்றேன் கேட்டுக்கையா. டிக்கா முக்கா வித்தாவு போய் அக்கான போய் துக்கான சொல்ல பாட தீ வெப்பாட போய் வைத்தார தர.
என்ன கவி பாட சொல்ல நொக்கா நோத்தாண்டு இருக்க? என்ன என்ன கவி பாட சொல்ல நொக்கா நோத்தாண்டு இருக்க? என்னையா என்ன கவியை பாட சொன்ன?
என்ன கேட்டப்ப அதை பாடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது
டிக்கா முக்கா வித்தாவு போய் அக்கான போய் துக்கான.
சண்டைன்னா சண்டை இருக்கணும், நொக்கா நோத்தான்னா பேசக்கூடாது.
ஏ கவிராது.
நீ பேசுற கவியை தப்பு. இல்ல நொக்கா நோத்தா நொக்கா நோத்தா
சரி விடு. ஒட்டக்கூத்தர் கவி பிடிக்கல. மிகச் சிறப்பு. ஒரு எழுத்தை வச்சு கவி பாட முடியுமா?
ஒரு எழுத்து எப்படி பாட முடியாது.
முடியுமா? ஆனா பாடி காட்டினார் மிகச்சிறந்த ஒரு கவி, காளமேகம் ஒரு மிகப்பெரிய ஒரு புலவர்.
யாரு
அதை பாரு, அப்ப ஒத்துக்கிறியா என்னுடைய அறிவாற்றலை?
பாடும்?
மிகச் சிறப்பாக பாடினார். தத்தி தா தூதி தாது தீத்த தூதி தத்தூதி துத்து வேதா தூதுதி தத்தா
நிப்பாட்ட தாதி பூதிட்டு என்னையா கவி பாடுற சாக்களை பப்புனு ஏட்டி பிடிக்க வைக்கிற அப்படித்தானே?
எத்தனை சிறப்பான கவிகளை பாடிக்கொண்டிருக்கிறேன். அதுவே உனக்கு புரியலன்னா இதுல நீங்க திருக்குறள் பேசுங்க, நாலடியார் பேசுங்க, ஆத்திச்சூடி பேசுங்க, பேசி கிழிச்ச வள்ளிய கூப்பிட வள்ளிய பேசுவோம்.
என்னடா கைய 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 பிடிச்சிருக்கிற?
என்ன உனக்கு என்ன என்ன பிரசவான நரசு பொம்பளை மாதிரி பொசுக்கு பொசுக்கு உனக்கு கோவம் வருது?
என்னுடைய அறிவாற்றலுக்கு நீ தகுதியான பிள்ளை என்று தோன்றுகிறது.
அப்படியா? சரி, நான் உங்க அறிவாற்றலுக்கு தகுதி வேணா கூட இருந்துட்டு போறேன். உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வேணாம்.
ம்,
நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், இதோட பிரச்சனையை முடிச்சுக்கலாம்.
கேளு, முடிச்சுக்கோவா.
உங்களுக்கு நான் அடுத்த ஆள் சந்திக்க விடுறேன்.
சரிவா.
இந்த ஒரு விஷயத்துக்கு சரியா சொல்லுங்க.
அப்படியா? அப்படி அந்த ஒரு விஷயம் எதை வச்சு என்னை மடக்கிறான்னு பார்ப்போம்.
இருங்க இருங்க இருங்க, நான் அதை கேட்கிறேன் இதை கேட்கிறேன்னு சொன்னீங்கல்ல.
ம்,
இப்போ இந்த ராமாயணத்தை மொழிபெயர்த்து யாரு கேட்டா கம்பர் ஒட்டக்கூத்தர் சொன்னீங்க.
சரி.
இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மீனாட்சி அம்மன் கோவில்ல பொற்றாமரை குளத்துல ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணாங்க.
ஆமா,
என்ன பண்ணாங்க?
நான் கூட நீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அப்படி இப்படின்னோட வினயமா வரலாற்றை தோண்டி எடுக்கு. பொற்றாமரை குளத்துல எதை அரங்கேற்றம் பண்ணாங்கன்னு கேட்கிற?
ஆமா, திருக்குறள் அரங்கேற்றம் பண்ணாங்கல்ல, அந்த அரங்கேற்றம் பண்ண வச்ச மூதாட்டி யாரு?
திருக்குறள். ஆமா, இது அவ்வை மூதாட்டி.
அவ்வை மூதாட்டி என்ன பாடம் எழுதினாங்க?
எத்தனையும் எழுதியிருக்காங்க.
என்ன எழுதினாங்க? தமிழ் பாடங்கள் இப்ப வருது.
ஒரு தமிழ் தமிழ் எழுதிட்டாங்கவா?
ஆமா,
ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும் என்பதற்காக உயிர் எழுத்துக்களை வைத்து அடிப்படையாக வச்சிருந்த ஆத்திச்சூடி அவ்வைதான் எழுதுனா எம்பெருமா முருகப்பெருமானுக்காக படம்.
ஆத்திச்சூடிய ஔவையார் எழுதினாங்க. அந்த ஆத்திச்சூடி உமக்கு தெரியுமா?
ஏன்னா நான் போட்டுருக்க நாரத வேஷம் ஒரு நாரத புராணம் கேளு, ஒரு ஏதாச்சும் ஒரு இதிகாசம் கேளு, புராணத்தை ஏதாச்சும் கேளு, நியாயம். என்ன என்ன பால்வாடி பிள்ளையாடா இப்ப ஆத்திச்சூடி கேட்டுக்கிட்டு இருக்க?
தமிழ் தானே, தமிழ் மூதாட்டி அவ்வை.
இரு இரு, ஒரு சபையில என் கதாபாத்திரத்தை நான் நிற்கும் பொழுது என்கிட்ட என்ன பேசணும்னு ஒரு வகை வர போல இருக்கு.
ஆமா, நான் ஒண்ணு தப்பா கேட்கல.
என் பெயர் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி. என்
இங்க ஒண்ணு உனக்கு கூட ரேஷன் கடைக்கு பேர் சேர்க்கல. வேற நான் கேட்டா சொல்லணும்.
நீ ரொம்ப நீ பேசிட்டு இருக்க, ரொம்ப பேசிட்டு இருக்க.
உங்க அப்பன் நான் பொண்ணா கொடுக்க போறேன் இப்ப.
பேச தெரியாமல்ல வேணா, நேரம் ஆயிடுச்சு. அந்த குறுகிய என்ன நாரத மகரிஷி இல்லையா?
ஏன்னா நான் நான் ஒரு விஷயம் இதோட முடிச்சுக்கிறேன். ஆத்திச்சூடி உயிரெழுத்து பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு எழுத்த சொல்ல துப்பு இல்ல.
இந்த நீ வேற ஏதோ நீ திட்டம், நீ தான் வேற ஏதோ திட்டம்.
நீங்க எரும மாடு வைக்க போற.
முகரையில கோவப்பட்டுட்டாங்க. ஒரு நாரதர் வந்து நிக்கிறேன்னா நாரத மகரிஷி தான் நாரதரோட சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் ஏதாச்சும் கேளு.
என்ன ஒரு ஆத்திச்சூடி தெரியல.
அப்படி சம்பவம் சொல்லவே
என்ன வந்துட்ட ஆளு வளர்ந்தா பத்தாது, எட்டு மாட்டே பத்தாது, புரியுதா?
என்ன செய்யணும், என்ன செய்யணுங்கிற, என்ன செய்யணுங்கிற
ஏன் கொலை கேஸ்ல உள்ள போற?
கதையை நடத்தணும். அடுத்த கவலை யார் இருக்கா சொல்லு, நான் விரைவான ஆட்கள் சந்திக்கணும்.
ஏங்க ஏங்க உயிர் எழுத்து வெறும் பன்னெண்டு எழுத்துங்க. அந்த பன்னெண்டு எழுத்து உம்மால தெரியாதா? என்ன நாரதரு நான் கேட்கிறேன்.
அனுசரிச்சு போட.
உன் இதை மூடணும்.
அவன் கேட்டதோட எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த நடிப்பு நடிகை அப்படியே உண்மையில எனக்காக பறிஞ்சு பேசுற மாதிரி உலகமாக நடிகரா இருப்பாங்க. கூட்டணி அமைக்கிறா நீ?
பதில் சொல்லுங்க.
டேய் நான் செய்யதோ என்ன செய்யணுங்கிற
உங்களுக்கு அடுத்த ரெடியா இருக்கு. ஆத்திச்சூடி என்ன
சரி சொல்லிட்டா சொல்லிட்டா இதுக்கப்புறம் எந்த மேடையிலுமே இவ்வளவு சவடால் பேசுறேன்னா வாயை புடிச்சு கிழிச்சே விடுவேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம். விட்டுரு விட்டுரு விட்டுரு. நீ சரியா சொல்ல விட்டுரு.
பேச்சு வர மாட்டேல.
மாற மாட்டேன்.
அப்புறம் வீம்புக்கு மறுக்கிறவள
ஐயா நான் மாற மாட்டேன்ட்டேன்.
ஏன்னா தங்கராஜனா நல்லா ஒரு அறிவுபூர்வமான நியாயமா பேசுறவன்னு ஒரு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் தப்பா ஒண்ணு கேட்கல.
நீ தப்பா கேட்டேன் சொல்லல, நியாயமா சொன்னா ஒத்துக்கிறீங்க?
சரி ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்ட்டு சபைக்கு கட்டுப்படுறேன். பேசும்.
சொல்றேன் கேட்டுக்க. உயிர் எழுத்துக்களை வைத்து ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் தத்துவத்தை எப்படி ஒன்னே முக்கால் அடி திரும்ப
ஆ ஆ இ ஈன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன விளக்கம் அதை கொடுக்கணும்.
அதுதானே ஆத்திச்சூடி. இப்ப ஆ நான் மட்டும் நீ விட்டு போயிருவியாக்கோ?
சொல்லுங்க.
சொல்றேன் கேட்டுக்க.
ஆ என்றால் என்ன?
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈர்வது விளக்கில், உடையது விளமையில், ஊக்கவது கைவிடையில், எண்ணி எழுத்து.
அம்புட்டு தப்பு. யாரையா பள்ளிக்கூடம் வாங்க பாரு, நாடகத்தை முடிக்க.
நாடகத்தை முடிக்க போறியா? சரி இங்க பாரு, அளவுக்கு அதிகமாக அநாகரி
ஏடா ஏடா
மச்சான் இவன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
நாரதர் பேசுவாரு கிழிப்பாரு. ஒரு இதுக்கு பதில் தப்பு தப்பா பதில் சொல்றேன்.
பதில் சொன்ன இல்லையா? அவன் ஆமான்னு ஒத்துக்கொண்டது இல்லையா? சவடால் பேசுறியா?
ஆனா அறம் செய்ய விரும்புறாப்புல எந்த பள்ளியில படிச்சாப்புல?
பொறுமை பொறுமை,
சரி, நீ மத்தாள் அவர் ராஜபாட்டு, அவருக்கு எல்லா விவரம் தெரியும். இன்னைக்கு அவர் ஆளோட போட்டுக்காண்டாங்களே அவர் சமாதானம் நினைக்காத, சரியா?
கோவப்படாம பேசுங்க தம்பி.
ஏ தப்பு தப்பா
நியாயமா சொல்லி அதுக்கு எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க.
யாரு?
என்ன எதிர்த்து பேசுறாங்க?
ஆனா அறம் செய்ய விரும்பா விரும்பா.
சண்டை வேணாம், இரே
ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா முடிஞ்ச சொல்ல போறானே.
தப்புனா தப்புனா சொல்லுவேன்.
அமைதியா கேளு. எங்க நீ போற? இங்க வா. நீ தானே சொன்ன புராண புயல் துறையில ஆச்சுரிக்கல, உங்களுக்கு தெரியும்ல?
அம்மா தெரியுங்களா?
ஒரு ஆர்வம் ஒரு ஆர்வம் ஆர்வத்துல பண்ணிட்டேன். நீங்க கேட்டுங்க.
சொல்லுங்க.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், இருபது விளக்கேல்.
தப்பு தப்பா படிக்க
இவருக்கு தெரியலடா, நீ சொல்லி போற இடம் விளங்காத போல இருக்க.
இது வாஸ்தவமான பேச்சு.
தெரியல சொல்லி கூட மைத்தொண்டர் உங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன், சரியா சொல்லிட்டு இருக்கேன்.
தும் தத்தா.
இவன் அதை மறுத்துக்கிட்டு இருக்கேன்.
தப்பு
தப்புக்கு உடந்தையாகாதீங்க, மிகப்பெரிய தப்பு.
இப்பதான் நீங்க பேசுறது மாபெரும் தப்பு.
என்ன இது தப்பு பண்ணிட்டேன்?
என்ன அவன் சரியா படிச்சவனுக்கு தெரியாத உங்களுக்கு தெரிய போகுது?
ஏன் நான் படிக்கலையா?
உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படியே
தெரிஞ்சுதானே சொல்லிட்டு இருக்கேன்.
நான் சரியா சொல்லுவேன்.
அவனுக்கு தெரியும், அவன் சரியா சொல்லுவேன்.
நீங்க அவனை அவனை பொறு அவனை பொறுமையை கேட்க சொல்லுங்க.
தெரியலைன்னா கேட்டு சும்மா போட்டு எங்க போட்டு இம்சை பண்ணக்கூடாது. தெரியலைன்னா தெரியலைன்னு ஒத்துக்குங்க. என் மயன்
நான் சொல்றது நான் எதுக்கு தெரியும் சொல்லணும்?
ஆனா அறம் செய்ய விரும்புறாப்புல எந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச?
எங்கடா தெரியும்?
தப்பு.
பாரியா, எங்க குருநாதர் கூட சொல்றாருயா.
ஏங்க அவரும் படிக்கல, நீங்களும் படிக்கல.
தலைக்கு பத்து ரூபா கொடுத்துருப்ப போய்.
சரி பொறுமை, தலைக்கு பத்திரம் கொடுக்குறேனா? சரி வேகமா சொல்றதுனால உங்களுக்கு கோவப்படுறீங்க. நிறுத்தி வேணா உங்க ரெண்டு பேர்ட்ட சொல்லவா? ஆ, அறம் செய்ய விரும்பு. ஆ,
ஆரம்பமே தப்பு.
இப்ப என்ன செய்யணுங்கிற
தப்பு தப்பா சொல்றேன்.
இந்த முட்டா பையில நீங்க பேசிட்டீங்களே, பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, இவருக்கு தெளிவு.
தெரியாதா இந்த உனக்கு என்ன பேச்சு? வாடா உள்ள.
அதிகமா பேசிட்டு இருக்க, உன்னோட பேச எனக்கு விருப்பம் இல்லை. வள்ளி,
ஏ இங்க வாயா, தெரியாத நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க.
உனக்கு என்னடா பிரச்சனை இப்ப?
நான் சொல்றேன்
ஏடா சரியா சொல்லவே சொல்ல விட மாட்டா. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது செல்லும், இயல்வது கரவேல், ஈவது விளக்கீர், உடையது விளம்பேல். ஏய் இப்படின்னு என்ன சரியா சொன்ன கொஞ்சம் மண்டையை வச்சு ஆட்டி தோடா.
தப்பு தப்பா சொன்னா தமிழ் எப்படி தப்பியா? நீ பேசுறது தப்பியா?
மாமா என் பொறுமைக்கு அளவு இருக்கு.
அவரு சொன்னது தப்பு
லூசாயா நீ? மாமா நீங்க நீங்க வந்துட்டீங்களா மாமா? கோச்சுக்காதீங்க மாமா. அவனை கேட்டேன், நீங்க குடுக்க வந்துட்டீங்க மாமா.
இல்ல, நீங்க பேசி இருக்கிறது தான் இப்ப எனக்கு ஒரு மாதிரி தெரியுது.
என்ன மாமா நான் நியாயமா பேசுறேன்.
இல்லையா?
இத்தனை இத்தனை ஆண்டு காலமா ஐம்பத்தஞ்சு வருஷமா அந்த துறையில இருக்கீங்க. உங்களை கொண்டு ஒரு அறிவாளியை வச்சுக்கிட்டு இவன் இவ்வளவு சோடா பேசுறானா இவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
ஏங்க அப்படி
முட்டா பையனாவே, அறிவு வேற, சோறு தான் திங்கிறானே, சோத்தை மட்டும் வேற திங்கிறானே. உங்களை கொண்டு ஒரு ஞானத்தை வச்சுக்கிட்டு இவன் இவ்வளவு திமிரு பண்ணானா இவனா எப்படி விலகி தொலைவன்?
அப்படி பார்த்தா ஆமா
முட்டா பையன்.
நான் கேட்கிறேன்.
அப்ப இவர் முட்டா பையனா?
உனக்கு பஞ்சாயத்து தான் நீ அவனை முட்டா பையன் கேட்பீங்களா?
இவர் எப்படி பேசுறியா? இவர் என்ன லூசா?
இவர் நாற்பத்தஞ்சு வருஷமா தொழில் செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம இப்ப
டேய், நீ சரியான பப்புன்னா எங்க அண்ணன் அருணை செகல சேர்த்து அடடா பாப்பா.
போயா போயா, வந்துட்ட நீ என்ன பாத்து.
இங்க பாரு, என் இவர்கள் இருவர் மீது நான் மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன். நீ அந்த மரியாதை கெடுக்கிற நேரம் ரொம்ப ஆயிடுச்சு. இதுதான் ஆத்திச்சூடி உனக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நான் சொல்றேன், நான் சொல்றேன் தப்பா பேசுற நான் திருத்துவேன்.
இருந்தா தப்பா.